Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சு, மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். வெளிநாட்டவர்களை பணிக்கு அமர்த்தினால் வரி, சுவிட்சர்லாந்தின் திட்டம். வெளிநாட்டவர்களை பணிக்கு அமர்த்தும் நிறுவனங்களுக்கு கூடுதல் வரி விதிக்க சுவிட்சர்லாந்து திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியானது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு பணி செய்ய வெளிநாட்டு பணியாளர்களை கொண்டு வரும் சுவிஸ் நிறுவனங்கள் ஒன்றில் ஒருமுறை செலுத்தப்படும் ஒரு கட்டணத்தை செலுத்த வேண்டும், அல்லது ஆண்டொன்றிற்கு ஐயாயிரம் சுவிஸ் பிராங்குகள் முதல் முப்பதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் கட்டணம் ஒன்றை செலுத்த வேண்டும் என்பதே சுவிஸ் அரசு முன்வைத்துள்ள திட்டமாகும். இதில் வெளிநாட்டு பணியாளர்கள் செலுத்த வேண்டிய ஒருமுறை கட்டணம் என்பது கொஞ்சமல்ல, அது அவர்களுடைய ஆண்டு வருவாயில் சுமார் பாதி தொகையாகும். ஏற்கனவே இந்த திட்டம் குறித்து சுவிட்சர்லாந்தில் விவாதம் முன்வைக்கப்பட்ட நிலையில் தற்போது புலம்பெயர்தலுக்கு எதிரான கொள்கைகள் கொண்ட கட்சியான சுவிஸ் மக்கள் கட்சி மீண்டும் இந்த திட்டத்தை கொண்டு வர முயற்சிக்கிறது. ஆனால் ஏற்கனவே வர்த்தகர்கள் இந்த திட்டத்தை நிராகரித்துள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் மாணவிகளுக்கு கூடுதல் பக்கச்சார்பு நிலை. சுவிட்சர்லாந்தில் மாணவிகள் பக்கசார்பான அடிப்படையில் நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக மாணவ மாணவியரின் திறன் குறித்த மதிப்பீடுகளின் போது இவ்வாறு பக்கசார்பான அடிப்படையில் புள்ளிகள் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் முன்னணி பல்கலைக்கழகங்களான பெர்ன் மற்றும் சூரிச் பல்கலைக்கழகங்களினால் இது தொடர்பில் ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. இதன்படி மாணவர்களின் திறமை குறித்த தரப்படுத்தல்களின் போது சில காரணிகளின் அடிப்படையில் அவர்களுக்கான மதிப்பாய்வு பெறுபேறுகள் வழங்கப்படுவதாக ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். குறிப்பாக புறத்தோற்றம், பால்நிலை, சமூக அந்தஸ்து போன்ற காரணிகள் மாணவர்கள் நல்ல பெறுபேறுகளை பெற்றுக் கொள்வதில் தாக்கத்தை செலுத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பால்நிலை, உடல் எடை, இனம், சமூக பொருளாதார பின்னணி போன்ற விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தப்படுகிறது. செல்வந்த குடும்பங்களைச் சேர்ந்த மெலிவான உடல் தோற்றத்தை கொண்ட பெண் பிள்ளைகளுக்கு கூடுதலான பக்கசார்பு காண்பிக்கப்படுவதாகவும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஆசிரியர்கள் சரியான முறையில் மதிப்பாய்வுகளை செய்வதில்லை என மாணவர்களின் திறனை விடவும் வேறும் காரணிகளை கருத்தில் கொண்டே புள்ளிகளை வழங்குவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பரீட்சார்த்தமாக ஆண் மற்றும் பெண் மாணவர்களினால் செய்யப்பட்ட ஒரே ஆவணம் மதிப்பாய்விற்காக சமர்ப்பித்த போது பெண் பிள்ளைகளுக்கு ஐந்து புள்ளிகளும் ஆண் பிள்ளைகளுக்கு நான்கு புள்ளிகளும் வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஐரோப்பாவின் சிறந்த புத்தாக்க நாடாக சுவிட்சர்லாந்து தெரிவு. ஐரோப்பிய பிராந்தியத்தில் மிகவும் சிறந்த புத்தாக்க நாடாக சுவிட்சர்லாந்து தெரிவாகியுள்ளது. ஐரோப்பிய ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட புத்தாக்கம் குறித்த அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்தது. உலகளவில் புத்தாக்க முயற்சிகளில் முன்னணி வகிக்கும் நாடாக தென்கொரியா உள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் காணப்படும் இருபத்தேழு நாடுகள் மற்றும் ஏனைய பதினோரு ஐரோப்பிய நாடுகள் என்பனவற்றில் மிகவும் சிறந்த புத்தாக்க திறன் கொண்ட நாடாக சுவிட்சர்லாந்து தெரிவானது. அடுத்தபடியாக டென்மார்க், ஸ்வீடன் மற்றும் பின்லாந்து ஆகிய நாடுகள் புத்தாக்க முயற்சிகளில் முன்னிலை வகிக்கின்றன. சுவிட்சர்லாந்து புத்தாக்க ஆய்வு முயற்சிகளுக்கு மிகவும் சாதகமான நாடாக கருதப்படுகிறது. குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து கலாநிதி பட்ட கற்கைக்காக வருகை தரும் மாணவர்களுக்கு சிறந்த இடமாக சுவிட்சர்லாந்து திகழ்கின்றது என தெரிவிக்கப்படுகிறது. சூரிச் விமான நிலையத்தில் சிக்கிய நாற்பத்தி ஏழு கிலோ கொக்கைன், ஐந்து பேர் கைது. சூரிச் விமான நிலையத்தில் நாற்பத்தி ஏழு கிலோகிராம் கொக்கைன் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. அல்பேனியாவிலிருந்து போதைப்பொருள் அடங்கிய பெட்டியை சுவிட்சர்லாந்துக்கு கடத்த முயன்ற போதே சுங்க பிரிவினரின் சோதனையின் போது இது சிக்கியுள்ளது. இதை கடத்த முயன்ற ஐந்து பேர் கைதாகியுள்ளதாக சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தி ஐந்து தொடக்கம் நாற்பது வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். லூசர்ன் நகரில் மாநகர பேருந்து விபத்து. இன்று புதனன்று காலை லூசர்னில் மாநகர பேருந்து விபத்துக்குள்ளானது. லூசர்னின் ஓபக்ரூன்ஸ்திராசவில் காலை ஏழு முப்பது அளவில் பேருந்தோடு டெலிவரி வேன் மோதியதினால் குறித்த விபத்து நேர்ந்தது. எனினும் பேருந்தில் இருந்த பயணிகள் யாருக்கும் பலத்த காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. ஓட்டுநருக்கு ஏற்பட்ட திடீர் உடல்நலக் குறைவால் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தின் பின்னர் ஓட்டுநர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உண்மைகள் ஆராயப்பட்டு மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேளையில் சுமார் நான்கு மணி நேரம் ஓபக்ரூன்ஸ்திராச மூடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறித்த விபத்தினால் சுமார் எழுபதாயிரம் பிராங்குகளின் பொருள் சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சூரிச் விபத்தில் சிக்கி ஐந்து வயது சிறுமி சம்பவ இடத்திலேயே பலி. கண்டோன் சூரிச்சில் அமைந்துள்ள உட்டிகோன் அம்சே பகுதியில் ஏற்பட்ட ஒரு விபத்தில் ஐந்து வயது சிறுமி ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்தார். குறித்த சம்பவம் செவ்வாயன்று இடம்பெற்றுள்ளதாக சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவிக்கின்றனர். அறுபத்தி மூன்று வயதான ஓட்டுநர் ஒருவர் தனது காரை மெனதோர்ஃப் நோக்கி பயணித்த போதே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த சிறுமி சம்பவ இடத்திலேயே பலியானார். விபத்துக்கான காரணம் இதுவரையில் தெரியவில்லை. விபத்துக்கான சரியான காரணம் குறித்து கண்டோனல் போலீசார் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துடன் இணைந்து விசாரணையை நடத்தி வருகின்றனர். சென்ட் காலன் கண்டோனில் நடந்த பயங்கர விபத்து, ஒருவர் பலி. சென்ட் காலன் கண்டோனில் புதனன்று அதிகாலை இரண்டு கார்கள் மற்றும் ட்ரக் வாகனம் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இதில் அறுபத்தெட்டு வயதான சாரதி ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
கோமிஸ் வால்ட்டிலிருந்து ரிக்கன் நோக்கி தனது காரை ஓட்டிச் சென்ற முப்பத்தேழு வயதுடைய ஒருவர் அதிகாலை ஐந்து இருபது மணியளவில் நீண்ட வளைவில் மற்றொரு காரையும் ட்ரக் வாகனத்தையும் முந்தி செல்ல விரும்பினார். அதன் போதே அவரின் காருக்கு எதிரே வந்த இன்னும் ஒரு காரோடு நேருக்கு நேர் மோதி விபத்து நேர்ந்துள்ளது. பலத்த மோதல் காரணமாக இரண்டு கார்களும் அருகில் உள்ள புல்வெளியில் தூக்கி வீசப்பட்டன. விபத்துக்குள்ளான ட்ரக் வண்டியும் கார் மோதி பலத்த சேதமடைந்தது. குறித்த விபத்தில் காரை ஓட்டிச் சென்ற அறுபத்தெட்டு வயதான நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் விபத்துக்கான சரியான காரணம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்கின்றனர். சூரிச்சில் மாணவர்கள் மத்தியில் தீவிரமாக பரவும் இருமல். சூரிச்சில் பாடசாலை மாணவர்களுக்கிடையே தொடர் இருமல் தொற்று அதிகரிக்கிறது. கோடை விடுமுறைக்கு முன்னதாக சூரிச் பாடசாலைகளில் இந்த நோய் பரவல் கடுமையானதாக காணப்படுகிறது. சூரிச் பொது பாடசாலை அலுவலகம் தற்போது பாடசாலைகளில் தொடர் இருமல் தொற்று அதிகரிப்பதை கவனித்து வருவதோடு ஆசிரியர்களுக்கும் அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. பாடசாலை மருத்துவ சேவை தொற்று நோய்க்கு எதிரான நடவடிக்கைகளை கடுமையாக்கியுள்ளது. தொற்றுக்குள்ளானவர்கள் உடனடியாக பாடசாலையிலிருந்து விலக்கி வைக்கப்படுவார்கள். இருமல் அறிகுறிகளோடு உள்ள குழந்தைகள், ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பரிசோதனை செய்து முடிவு கிடைக்கும் வரை வீட்டிலேயே இருக்க வேண்டும். இருமல் தொடர்பான நேர்மறை சோதனை முடிவு கிடைப்பவர்களுக்கு நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள் வழங்கப்படும். நுண்ணுயிர் எதிர்ப்பு சிகிச்சை தொடங்கிய ஐந்து நாட்களுக்கு பின்னரே பாடசாலைகளுக்குள் அனுமதிக்கப்படுவர். நோய் தொற்றின் ஆபத்து இருமல் தொடங்கியதிலிருந்து இருபத்தொரு நாட்கள் நீடிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.